அகில இந்திய அதிமுகவோட பொதுச் செயலாளர் இப்போ amitshah தான். ஃபர்ஸ்ட் எடப்பாடி வந்து எங்கள் கூட்டணி உடைக்கிறது இல்லை, அவர் கட்சியை ஃபர்ஸ்ட் காப்பாற்றி சொன்ன அவரை பாவம். அவர் கூட்டணியை காப்பாற்றுறது வேற, அவர் கட்சியவே அவரால் காப்பாற்ற முடியல. அவரை பற்றிலாம் பேசுகிற அளவுக்கு இன்னும் அவர் பெரிய இதுவாக ஆகலன்னு நினைக்கிற அரசியல் தான். அவர் ஒரு சினிமா நடிகர் தான். பாரதிய ஜனதாவின் பி டீம் தான் விஜய். எல்லாருமே ஒரே கோஷ்டி தான், தலைவர் கோஷ்டி, அவ்வளோதான். வெறும் பேர் வைக்கிறதோட இல்லை, ஒன்றிய அரசாங்கம் மாதிரி வெறும் பேர் மட்டும் வச்சுட்டு அந்த பேர் கூட வாயில் நுழையாது, நமக்கு என்னன்னு கூட புரியாது, அதுக்கு நிதியும் ஒதுக்க மாட்டாங்க. அவர் கட்சியவே அவரால் காப்பாற்றிக்க முடியல. இதுல வந்து எங்க கூட்டணி உடைக்கிறதெல்லாம் நடக்காத காரியம். இப்போ அதிமுக எத்தனை அதிமுக இருக்குன்னு யாரை உங்களால் நீங்கள் கவுண்ட் பண்ண முடியுமா உங்களால்?
Zee Tamil News நேயர்களுக்கு வணக்கம். தமிழக அரசியல் களம் ரொம்ப பரபரப்பா விறுவிறுப்பா இருக்குன்னே சொல்லலாம். இப்படிப்பட்ட ஒரு சமயத்துல டாக்டர் பொன் Gautham Sigamani நம்ம கிட்ட இருக்காரு. நிறைய கேள்விகள் அவர்கிட்ட இருக்கு, கேட்கலாம் வாங்க. வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் சார். வணக்கம், நல்லா இருக்கேன். நீங்கள் எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் சார். சார்
ஜீ தமிழ் நேயர்களுக்கெல்லாம் என்னோட வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன்.
மகிழ்ச்சி சார். பொதுவா இப்ப அரசியல் களம் அப்படிங்கிறது 2026 தேர்தலை ஒட்டி பயங்கரமா இருக்கு. உங்களை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா இப்போ வந்து ஒரு முன்னாள் அமைச்சருடைய மகன், கள்ளக்குறிச்சி தொகுதியினுடைய முன்னாள் எம்பி, இங்க வந்து பாத்தீங்கன்னா விழுப்புரம் தெற்கு மாவட்ட திமுகவுடைய பொறுப்பாளர், இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா திமுக உடன்பிறப்பு. இதுல யார் இந்த Gautham Sigamani?
எனக்கு பிடிச்சது முதல்ல என்னன்னு கேட்டால் திமுக உடன்பிறப்பு தான். ஏனென்றால் அது வந்து ரத்தத்திலே ஊறினது. அதுக்கப்புறம் தான் மற்றதெல்லாம் வந்தது. ஏனென்றால் நான் பிறக்கும் போதே திமுக காரனாக பிறந்ததுனால. ஏன்னா என்னோட அப்பா வந்து திமுக அண்ணாமலை பல்கலைக்கழகத்தில் திமுக செயலாளராக இருந்தார் அவர் படிக்கும் போதுலேருந்து. அதனால் நாங்கள் பிறக்கும் போதுலேருந்தே நான் ஒரு திராவிட முன்னேற்ற கழகத்தின் தொண்டனாக தான் பிறப்போம். எங்கள் குடும்பத்தில் யாராக இருந்தாலும் சரி, இது வந்து எங்கள் குடும்பம்னு இல்லை, திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கிற குடும்பத்தில் பிறக்கிற குழந்தைகள் எல்லாருமே அந்த மாதிரி தான். பிறக்கும் போதே திராவிட முன்னேற்ற கழகத்தில் ஒரு உறுப்பினர் மாதிரி தான் நாங்கள். ஏன்னா எங்கள் வீட்டிலலாம் பார்த்தீங்கன்னா நாங்கள் பிறக்கும் போது இப்போ கூட என் பையனாக இருந்தாலும் சரி, அதுக்கும் எங்கள் வீட்டில் யார் பிறந்தாலும் டெலிவரி ஆன உடனே போய் ஃபஸ்ட்டு எங்கள் அம்மா அந்த குழந்தைங்களை வாங்கும் போது ஒரு திமுக துண்டு தான் இருக்கும், அதில் தான் அந்த இதை பிடிச்சி வாங்கிட்டு வருவாங்க. இதெல்லாம் நான் ஏதோ ஒரு விளையாட்டுக்காக சொல்ல, இதெல்லாம் உண்மை அது. ஏன்னா அது வந்து எங்கள் ரத்தத்திலே ஊறினது. அதனால் எந்த இதுவாக இருந்தாலும் திமுக தொண்டன் அதுதான் வந்து நிரந்தரம், அதுதான் எனக்கு பிடிச்சதும்.
ஒரு MBBS முடிச்சுட்டு அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸரா இருந்த நீங்க எப்படி அரசியலுக்குள்ள வந்தீங்க? அதற்கான தொடக்க புள்ளி எங்க ஆரம்பிச்சது?
அதான் நான் சொன்னேனே, நாங்கள் தொடக்க புள்ளின்னு நாங்கள் பிறக்கும் போதே ஆரம்பிச்சது அதெல்லாம். அதுக்கப்புறம் வந்து நம்ம எந்த பாதையை தேர்ந்தெடுக்கிறோன்றது தான். நான் வந்து நீங்கள் சொன்னது மாதிரி சின்ன வயசுலேருந்தே எனக்கு அரசியல் ஆர்வம். ஸ்கூல் படிக்கும் போதுலேருந்தே அரசியல் ஆர்வம் தான். அப்போவே நான் அதில் இன்னும் சொல்ல போனீங்கன்னா சின்ன வயசில் கருப்பு சட்டை போட்டு தீகா மாநாடு தமிழ்நாட்டில் எங்கே நடந்தாலும் நாங்கள் தான் முன்னாடி உட்காந்துருப்போம். நான் என் தம்பி, எங்கள் அப்பா வந்து அப்போ பேச்சாளர், திராவிட கழகத்தில் பேச்சாளராக இருந்தனால எல்லா தீகா மாநாடுக்கு தமிழ்நாட்டில் எங்கே நடந்தாலும் சரி எல்லா மாநாட்டிலையும் அங்கே நாங்கள் இருப்போம் கண்டிப்பாக. முதல் சீட்டை அப்போல்லாம் வந்து சேருகள்லாம் கிடையாது இல்லையா, கீழெல்லாம் வெறும் இது தார்பாய் போட்டு கீழே தான் இருக்கணும்.
ஆமா,
கீழே முதல் இதில் நாங்கள் தான் உட்காந்துருப்போம். அதே மாதிரி சின்ன வயசுலேருந்தே அந்த பேச்சுக்கள்லாம் கேட்டு, அதே மாதிரி திமுக கூட்டங்கள் அது விழுப்புரத்தில் நடக்குது, சிதம்பரத்தில் நாங்கள் ஒரு 3-4 வருஷம் சிதம்பரத்தில் இருந்தோம். அண்ணாமலை பல்கலைக்கழகத்தில் எங்கள் அப்பா வந்து PhD பண்ணதுனால நான் ஸ்கூலிங்லாம் அங்கே பண்ணேன் சிதம்பரத்தில். அந்த டைம்லையும் அங்கே சிதம்பரம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், திராவிட இயக்கத்திற்கு ஒரு மிகப்பெரிய ஊண்டுகோலாக இருந்தது சிதம்பரம். அங்கே எப்பயுமே அந்த மாதிரி மாநாடுகள், இது மாதிரி திமுக திக கூட்டங்கள் நடந்துக்கிட்டே இருக்கும். அதனால சின்ன வயசுலேருந்தே அதெல்லாம் பார்த்து பார்த்து வளர்ந்ததுனால அது சின்ன வயசுலேருந்தே எங்களுக்கு வந்துடுச்சு அந்த இதில்.
இப்போ இந்த மாதிரியான விஷயங்களோட கொள்கை பிடிப்போட சித்தாந்தத்தோட நீங்க வந்திருக்கீங்க. ஆனா வந்து SDPI கட்சி விருது வழங்கும் விழாவில் வந்து அன்னை தெரசா விருது உங்களுக்கு வழங்கப்பட்ட போது சொன்னீங்க வந்து முதலமைச்சரா இருந்தாலுமே இங்க வாரிசு அரசியல் நெப்போ கிட் அப்படிங்கிற விமர்சனம் வந்து அதிகமா இருக்கு, எந்த நல்லது பண்ணாலுமே இங்க வந்து ஏத்துக்க மாட்டேங்கிறாங்க, நிறைய விமர்சனங்களை முன்வைக்கிறாங்கன்றாங்க. இந்த வாரிசு அரசியல் அப்படிங்கிற அந்த பயன்பாடு, அந்த சொல் பிரயோகம் எந்த அளவுக்கு உங்களுக்கு வருத்தத்தையும் வலியையும் கொடுத்துருக்கு?
கண்டிப்பாக இப்போ நீங்கள் இதுதான் உண்மையான நிலவரம் அதுதானே. இப்போ எத்தனை பேர் இப்போ நாங்கள் வாரிசு வந்திருக்காங்க சொல்லுங்கள். மிஞ்சி போனால் இப்போ எம்எல்ஏவோ எம்பியா இருக்கவங்க பார்த்தீங்கன்னா இப்போ 234 எம்எல்ஏக்கள் இருக்காங்கன்னா மிஞ்சி போனால் ஒரு 10 பேர், அதிகபட்சம் 10 பேர் வந்து வாரிசுன்னு இருப்பாங்க. அவங்க கூட யாரும் டைரெக்டாக ஒரே நாளில் வந்துட்டு யாரும் வாரிசாக இருந்திருக்க முடியாது. அவங்களும் கண்டிப்பாக சின்ன வயசுலேயே கொள்கை பிடிப்போ இருந்தால் தான் வந்து தான் அந்த இதில் நம்ம, அதாவது நான் ஏற்கனவே சொன்னது போல், அந்த மீட்டிங்கில் சொன்னது போல், எங்களை பார்க்கறதுக்கு ஒரு ஃப்ளாஷ் லைட் இருக்கும் எப்பயுமே நம்ம மேலே ஒரு இது இருந்துக்கிட்டே இருக்கும். நிறைய பேர் நம்மளை கண்காணிப்பாங்க. ஏன்னா நான் அவரோட பையன், இவரோட இதுன்றதுனால அந்த ஃப்ளாஷ் இது எப்பயுமே இருந்துக்கிட்டே இருக்கும். அது ஒன்று தான். ஆனால் நமக்கு வந்து டிஸ்அட்வான்டேஜ் தான் ரொம்ப அதிகமாக இருக்கும். எப்போ பார்த்தாலும் நம்மளை வாட்ச் பண்ணிக்கிட்டே இருக்கிறதுனால நம்மளால் எந்த ஒரு காரியத்தையும் ஃப்ரீயாக பண்ண முடியாது. ஏதாவது ஒரு சின்ன பொறுப்பு கேட்கணுன்னா கூட நமக்கு பயம்தான். ஏன்னா உடனே சொல்லிடுவாங்க, அவருக்கு என்ன, அவர் மந்திரி பையன், மாவட்ட செயலாளர் பையன், அவங்களுக்கு வந்து ஈஸியாக கிடைச்சிரும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் எங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து 46 வயசுல தான் முத முத பாராளுமன்ற தேர்தலில் போட்டியிடுறதுக்கு வாய்ப்பு கிடைச்சிது. 2019 வந்து எனக்கு 45 வயசு அப்போ. அப்போ தான் முத முத எனக்கு வந்து பாராளுமன்ற தேர்தலில் வாய்ப்பு கிடைச்சிது. அதுக்கு முன்னாடி கட்சி போஸ்டிங் எந்த போஸ்டிங்கும் கிடையாது. நானாக தளபதி நற்பணி மன்றம்னு ஒன்று வந்து எங்கள் பகுதியில் உருவாக்கி ஒரு 25 வருஷமாக அதை நடத்திட்டு இருக்கேன். அதனால தான் இன்னும் நிறையா பேருக்கு என்னால் உதவி செய்ய முடியும். அதான் கட்சி போஸ்டிங் இல்லாமல் நம்ம கட்சியில் போய் போஸ்டிங் கேட்கக்கூடாது, நம்மளா ஒரு கட்சிக்கு நம்மளால் கட்சிக்கு என்ன பயனாக இருக்குன்றதுனால தான் அந்த மாதிரி நான் பண்ணிட்டு இருக்கேன். இது எல்லாருக்குமே எனக்கு நான் வந்து ஒரு சாதாரண ஒரு மாவட்டத்தில், ஒரு விழுப்புரம் மாவட்டத்தில் இருக்கிற அமைச்சரோட பையன். அவன் எங்கள் தலைவருக்கு பாருங்க, இன்னைக்கு வரைக்கும் அவருக்கு 70 வயசுக்கு மேலே ஆச்சு. இன்னைக்கு வரைக்கும் அவரை சில பேர் அதை மாதிரி சொல்லி கூப்பிட்டு இருப்பாங்க. ஆனால் 14 வயசுல திராவிட முன்னேற்ற கழகம் உழைக்க ஆரம்பிச்ச எங்கள் தலைவருக்கு கூட இன்னும் அந்த மாதிரி ஒரு இது இருக்கேன்னு ஒரு ஆதங்கத்தை தான் அந்த மாதிரி. இப்போ எல்லாருக்கும் அந்த மாதிரி தானே சொல்றாங்க.
பொதுவாக வாரிசு அரசியல் எல்லா கட்சிகளிலுமே இருக்கும்போது திமுக மீது மட்டும் ஏன் அந்த மாதிரியான விமர்சனம் முன்வைக்கப்படுது?
அதுதான் காழ்ப்புணர்ச்சி. அது ஏன்னா திமுகலேருந்து வரவங்க தான் கொள்கையோட வராங்க. வாரிசாக வந்தாலும் கொள்கை இருந்தால் மட்டும்தான் கொள்கையை நம்ம முழுசையாக உணர்ந்து அதை நாம் மக்களுக்கு எடுத்து சென்று மக்கள் பணியாற்றினால் மட்டும்தான் இங்கே திமுகவில் நினைக்க முடியும். வாரிசாக இருந்தாலும் எத்தனையோ வாரிசுகள், அது உதாரணம்னா நம்ம சொல்ல தேவையில்லை, எத்தனையோ பேர் வந்திருக்காங்க. ஆனால் அவங்களால நிலைக்க முடியாமல் போயிருக்கு இல்லையா? அதெல்லாம் நான் பேர் சொல்ல விரும்பலை. அதெல்லாம் நம்ம வந்து தான் நான் ஏற்கனவே சொன்னப்போ ஒரு லைம் லைட் கிடைக்கும். இனிஷியலாக ஒரு வந்தவுடனே இவரோட பையன் அப்படின்ற மாதிரி ஒரு இது கிடைக்குமே தவிர அதுக்கப்புறம் நீங்கள் சஸ்டெயின் பண்ணணும். நீங்கள் அதுக்கு பின்னாடி நீங்கள் பெருசாக பொறுப்பு இருக்கணும்னா அது கண்டிப்பாக உங்களுக்கு திறமை இருந்தால்தான், நீங்கள் உழைத்தால் மட்டும்தான் திராவிட முன்னேற்ற கழகத்தில் யாராக இருந்தாலும் வர முடியும். அதுதான் எங்கள் தலைவருக்கும் இன்னைக்கு கிடைச்சிருக்கு. கிட்டத்தட்ட 50 வருடங்களுக்கு மேலே உழைச்சி தான் இன்னைக்கு அவர் தலைவராக இருக்கார்.
பொதுவா இது மாதிரியான விமர்சனங்களை எப்படி கடந்து வர்றது? ஏன்னா இதற்கு பிறகு இளைய தலைமுறை அதிகமா இருக்கிற நம்பிக்கிட்டு இயக்கம் திமுக அப்படிங்கும்போது இந்த விமர்சனங்களை கடந்து வர அவங்க என்ன பண்ணணும்?
உழைக்கணும், வேற என்ன? அதான் எங்க உழைப்பு தான். அதாவது தலைவர் கலைஞரால் பாராட்டப்பட்ட தளபதியே சொல்லுவார், தலைவர் கலைஞர்கிட்ட நீங்கள் பெற்ற மிகப்பெரிய பாராட்டு எதுன்னா உழைப்பு, உழைப்பு, உழைப்பு. அவரை மாதிரி எல்லாரும் உழைச்சா கண்டிப்பாக அந்த விமர்சனம் வந்து வெளியில வர முடியும். ஆனால் வெளியில வரலாம் கண்டிப்பாக கடைசி வரைக்கும். ஆனால் யாராவது ஒருத்தவங்க சொல்லிட்டு தான் இருப்பாங்க. அதையெல்லாம் பொருட்படுத்திட்டு இருந்தால் நம்ம வீட்டில் தான் உட்காந்துருக்கணும், எந்த வேலையும் பார்க்க முடியாது இல்லைங்களா? நான் இப்போ ஒரு டாக்டர் பையன் டாக்டர் ஆகுறாரு, இன்ஜினியர் பையன் இன்ஜினியர் ஆகுறாரு, லாயர் பையன் லாயர் ஆகுறாரு. அவங்களும் படிச்சு தான் வராங்க. இப்போ டாக்டர் பையன் டாக்டர்னா அப்படியே உடனே எடுத்து கொடுத்துட மாட்டாங்க. நீ உங்கள் அப்பா டாக்டர் இருந்தனால உனக்கும் டாக்டர்னு யாரும் கொடுத்துட மாட்டாங்க. அவர் போய் காலேஜில் போகணும், படிக்கணும், அவர் எல்லாம் பாஸ் பண்ணணும், அதுக்கப்புறம் தான் அவர் வந்து டாக்டர் ஆக முடியும். அதே போல் தான் அரசியல்வாதி பையனும் இல்லையா? சும்மா போனவொடனே உடனே யாரும் எம்எல்ஏ சீட்டோ எம்பி சீட்டோ கொடுத்துட மாட்டாங்க. அப்படியே கொடுத்தாலும் மக்கள் வாக்களிக்கணும் இல்லை?
நிச்சயமா.
மக்கள் வாக்களித்தாதான், ஜெயிக்க வச்சாதான் நாம் வந்து திருப்பி ஒரு அரசியல் தலைவராக இருக்க முடியும். மக்களுக்கு அதுக்கு தொண்டாற்றணும். வெறும் இல்லாட்டி அது ஒன்றும் நடக்காது.
இப்போ துணை முதலமைச்சர் உதயநிதி மீதும் இதே மாதிரியான ஒரு விமர்சனம் முன்வைக்கப்படுது. இதை எப்படி நீங்க பாக்குறீங்க?
அதாவது leaders are not born, they are மேடுன்னு சொல்லுவாங்க. ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் இது ஒரு எக்ஸம்ஷன். அவரை பொறுத்த வரைக்கும் is a born leader. தலைவர் கலைஞர்கிட்ட இருக்கிற அத்தனை குணாதிசயங்களும் அவர்கிட்ட இருக்கு. அதே போல் தளபதி போல இருக்கிற உழைப்பும் அவர்கிட்ட இருக்கு. இதெல்லாம் நாங்கள் சின்ன வயசுலேருந்து பார்த்துருக்கோம். இப்போ இல்லை, ஒரு 30 வருஷமா பார்த்துக்கிட்டு இருக்கோம். அதனால நான் சொல்றேன், தலைவர்கிட்ட இருக்கிற அத்தனை இதுவும் அவர்கிட்ட இருக்கு. ஒரு நகைச்சுவையா பேசுறது, அத்தனை பேரையும் அரவணைச்சு போறது, அத்தனையும் இருக்கு அவர்கிட்ட.
பொதுவாக நீங்க கலைஞரை பார்த்திருப்பீங்க, அப்பாவோட ரொம்ப நெருக்கமா இருந்திருப்பாரு. அதற்கு பிறகு முதலமைச்சர் பார்த்திருப்பீங்க, முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களும் அப்பாவோட நெருக்கமானவர், நண்பராக இருந்திருக்காரு. இந்த பக்கம் உதயநிதி, ஒரு 3 தலைமுறை தலைவர்களோடு நெருங்கி பழகுற வாய்ப்பு அப்பாவுக்கும் கிடைச்சிருக்கு, உங்களுக்கும் கிடைச்சிருக்கு. இந்த அனுபவங்கள் எப்படி உங்களை வழி நடத்திருக்கிறதா, மேம்படுத்தியிருக்கிறதா பாக்குறீங்க?
கண்டிப்பா. அதனாலதான் இன்னைக்கு நாங்க வந்து மக்கள் பணி செய்யறோம்னா அதுக்கு காரணம் அதுதான். 24 மணி நேரம் இப்ப எங்க தலைவர் உழைச்சிட்டு இருக்காரு. எங்களையும் வந்து அது மாதிரி நீங்க உழைக்கணும்னு சொல்றாருன்னா மக்களுக்காக தான். அண்ணாவோட கொள்கைகளை எடுத்துக்கொண்டு நம்முடைய கலைஞர் தலைவர் அவர்கள் கிட்டத்தட்ட 50 ஆண்டு கால தமிழ்நாட்டை வழிநடத்தினார். இன்று தளபதி அவர்கள் வழிநடத்தி கொண்டிருக்கிறார். இங்க ஏன்னா மக்களுடன் செல், மக்களுடன் பழகு, மக்களுடன் இரு, இதுதான் எங்களோட தாரக மந்திரம், வேற எதுவும் கிடையாது. இன்னைக்கு பாத்தீங்கன்னா நாங்கள் 24 மணி நேரம் வேலை செஞ்சு தான் இருக்கோம். எங்களுக்கு எப்போ ஃபோன் வரும், எந்த வேலை யாராலையும் சொல்ல முடியாது. 24 மணி நேரம் நாங்கள் வேலை செஞ்சோம். உங்களுக்கு தெரியும், கோவிட்லலாம் பார்த்துருப்பீங்க, உலகமே பயந்து போய் உயிருக்காக பயந்து போய் எல்லாம் வீட்டுக்குள்ளே அடைஞ்சிருக்கும் போது ஒன்றிணைமே வான்னு சொல்லி எங்கள் தலைவர் வந்து எல்லாரும் போய் உதவி பண்ணுங்க, திராவிட முன்னேற்ற கழக தொண்டை ஒருத்தன் கூட வீட்டில் இல்லை. நாங்கெல்லாம் சுற்றி சுற்றி எல்லாம் போய் பண்ணோம். பல பேர் உயிரே இழந்திருக்காங்க, எவ்வளோ பேர். எங்கள் சட்டமன்ற உறுப்பினரே உயிர் இழந்திருக்காரு ஜெயன் மழகன் அந்த மாதிரிலாம். அதனால வந்து எப்பயுமே அந்த மக்கள் பணி செய்து கொண்டிருந்தால் கழகம் கண்டிப்பாக நம்மளை கைவிடாது.
இப்ப இருக்கிற அரசியல் களத்துல திமுகவுடைய கட்டமைப்பு, பூத் கமிட்டி, இதையெல்லாம் பொறுத்து, மக்கள் செல்வாக்கை பொறுத்து களம் எப்படி இருக்கு 2026 தேர்தல் களம் அப்படிங்கிறது?
களம் வந்து 100% 200 சீட்டுக்கு மேலே திராவிட முன்னேற்ற கழகம் வெற்றி பெற போகுது. அதில் யாருக்கும் எந்த மாற்றுக்கிறது இருக்கு தேவையே இல்லை. ஏன்னா நாங்கள் டெய்லி, நான் இப்போ சொன்னது மாதிரி நாங்கள் டெய்லி களத்தில் தான் இருக்கோம். தினமும் நாங்கள் மக்களை சந்தித்து கொண்டே தான் இருக்கிறோம். இப்போ உறுப்பினர் சேர்த்தோம். அதே போல் இங்கே உங்களுடன் ஸ்டாலின் திட்டத்தில் இப்போ மக்களை இப்போ ஒவ்வொரு கிராமத்துலையும் சந்திச்சுட்டு இருக்கோம். அவங்க மனுக்கள் கொடுக்குறாங்க. அதில் கூடுமானவரை உடனடியாக அதெல்லாம் செஞ்சு கொடுத்துட்றோம். அங்கங்கேயே நிறைய வேலை அங்கங்கேயே நடந்து முடிஞ்சிடுது. இப்போ உறுப்பினர் சேர்த்ததெல்லாம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 50% மேலாம் எங்கள் திருக்கோவிலூர் தொகுதியில் சேர்த்துருக்கோம். விக்கிரவாண்டி தொகுதியில் 46, 47% சேர்த்துருக்கோம். இதை சேர்த்தோன்னா இப்போ நான் நேரடியாக போகிறேன். சேர்க்கும் போது ஒரு வீட்டை நாங்கள் விட்டுட்டு போனால் கூட அந்த வீட்டில் அவங்களா வாலண்டியராக வந்து எங்களை கூப்பிட்டு, ஏன் எங்கள் வீட்டை நீங்கள் வந்து கேட்கல? ஏன்னா அங்கே லோக்கலில் இருக்க கட்சிக்காரங்க வந்து இந்த வீடு வேணாண்ணே பக்கத்து வீட்டுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டாங்கன்னா, நாங்கள் பக்கத்து வீட்டுக்கு போகும்போது அந்த வீட்டுக்காரங்க வராங்க, எங்களை எப்படி விட்டுட்டு நீங்கள் போவீங்க உறுப்பினர் சேர்க்கறதுக்கு அப்படின்னு சொல்லி நாங்களும் சேர்றோம் அப்படின்னு உரிமையாக கேட்குறாங்க.
உரிமையா கேட்கிறாங்க.
அது மகளிர் வந்து உரிமையாக கேட்குறாங்க. இது நான் வந்து ஒரு எக்ஸாஜரேட்லாம் பண்ணி சொல்லலை, இது உண்மையாக நடந்தது. நான் டெய்லி பார்க்கறது, நாங்கள் உறுப்பினர் சேர்க்க போகும்போது எல்லா ஊரும் நடந்தது தான் நான் இப்போ உங்கள்கிட்ட சொல்றேன்.
இந்த திமுக கூட்டணிக்கு எதிரான கட்சிகள் களம் இறங்குதுன்னு பார்த்தா ஒரு பெரிய ஒரு களம் இருக்கு அப்படின்ற மாதிரியான ஒரு தோற்றம் வந்து இப்படி இருக்கு. அதிமுக பாஜக கூட்டணி, இந்த பக்கம் விஜய், சீமான் அப்படின்ட்டு. இதை எதிர்கொள்வதற்கு திமுக என்ன மாதிரியான வியூகங்களோட இருக்கு?
வியூகம் எங்க தலைவர் தான் வியூகம் வகுத்து எப்பயோ எல்லாம் முடிச்சுட்டாரு எங்க தலைவர். இப்போ நாங்கள் மக்களை தானே சந்திச்சுட்டு இருக்கோம். அவங்கெல்லாம் மக்கள்கிட்டயே போக முடியாது. அவங்கெல்லாம் மக்கள், நாங்கள் போய் மக்களை தானாக சந்திக்கிறோம். மக்கள் எங்களை வந்து அன்போடு எல்லா இடத்துலையும் அரவணைக்கிறாங்க. தலைவர் ஏற்கனவே அதுக்கான வியூகம்லாம் வகுத்து இப்போ நாங்கள் அதனால தான் இப்போ இந்த திட்டங்கள் எல்லாம் அதனால்தான் எவ்வளோ திட்டங்கள், மகளிர் உரிமை தொகையாக இருந்தாலும் சரி, நான் முதல்வராக இருந்தாலும் சரி, பல திட்டங்கள் இது போல செயல்படுத்தி கொண்டிருக்கிறார். தினமும் ஒரு திட்டம் வந்து தமிழக அரசால் தொடங்கப்பட்டு வெறும் பேர் வைக்கிறதோட இல்லை, ஒன்றிய அரசாங்கம் மாதிரி வெறும் பேர் மட்டும் வச்சுட்டு அந்த பேர் கூட வாயில் நுழையாது, நமக்கு என்னன்னு கூட புரியாது, அதுக்கு நிதியை ஒதுக்க மாட்டாங்க. அப்படி கிடையாது. தமிழ்நாட்டு தலைவர் எங்கள் முதலமைச்சர் அறிவித்த திட்டங்கள்லாம் மிக சிறப்பான திட்டங்கள், நேரடியாக மக்களை சென்றடைகிற திட்டங்கள். அதனால்தான் அவ்வளோ பெரிய ஆதரவு இருக்கு. அதனால்தான் நான் நிமித்தி சொல்றேன், 200 தொகுதியில் கண்டிப்பாக வெற்றி பெறுவோம்.
பொதுவா இந்த கூட்டணியை உடைப்பதற்கான வேலைகள் தொடர்ந்து நடைபெற்றுக்கிட்டே இருக்கு. ஒரு பக்கம் காங்கிரஸ் வந்து நிறைய சீட்டு கேட்கறதா ஒரு கேள்விகள் வந்துகிட்டே இருக்கு. இந்த பக்கம் வந்து திருமாவளவன், மதிமுக போன்ற கட்சிகள் எல்லாமே சேர்ந்து வந்து இரட்டை இலக்க எண்கள் வந்து சீட்டு வந்து கேட்கணும் அப்படின்ற இது பண்றாங்க. edappadi palanisamy மற்றவர்களை கூட இந்த கூட்டணியை உடைப்பதற்கான வேலைகளாக ஒவ்வொரு கட்சியில் இருக்கின்ற கூட்டணி கட்சி தலைவர்களை பத்தி விமர்சனம் பண்றது வந்து தொடர்ந்து இருக்கு. இதை எப்படி பாக்குறீங்க?
ஃபர்ஸ்ட் எடப்பாடி வந்து எங்க கூட்டணி உடைக்கிறது இல்லை, அவர் கட்சியை ஃபர்ஸ்ட் காப்பாற்றி சொன்ன அவரை பாவம். அவர் கூட்டணியை காப்பாத்துறது வேற, அவர் கட்சியவே அவரால் காப்பாற்ற முடியல. இப்போ அதிமுக எத்தனை அதிமுக இருக்குன்னு யாரை உங்களால் நீங்கள் கவுண்ட் பண்ண முடியுமா? உங்களால் கவுண்ட் பண்ண முடியும், யாராலுமே கவுண்ட் பண்ண முடியாது. இப்போ அதிமுக எத்தனை இருக்குன்னு இதுக்கு முன்னாடியாவது வந்து ஜா ஜே ஏதோ ரெண்டு இருந்துச்சு, அப்புறம் ஏதோ ஏதோ அப்படி இப்படி இருந்தது. இப்போ பார்த்தீங்கன்னா எத்தனை இருக்குன்னு யாருக்கும் தெரியாது. நம்ம கவுண்ட் பண்ண பார்த்தா கூட OPS, TTV, EPS, sasikala, இப்போ புதுசாக செங்கோட்டையன், அப்புறம் அந்த ஜெயலலிதாவோட வளர்ப்பு இது அவங்க இந்த பொண்ணுன்னு ஒன்று இருக்குது தான் அவங்க.
செங்கோட்டையன், தீபக், தீபா.
இன்னும் எத்தனை இன்னும் எலெக்ஷன் முடிவுல இன்னும் எத்தனை பேர் வருவாங்கன்னு தெரில. ஜெயக்குமார் எங்கே இருக்காருன்னு தெரில. அவர் திருப்பி புதுசாக வந்தாலும் அதாவது வருவார்னு நினைக்கிறேன். CV Shanmugam ஏதாவது புதுசாக வருவாரான்னு தெரில. இப்படிலாம் இன்னும் எத்தனை போகணும்னு யாருக்கும் தெரியாது. அவர் கட்சியவே அவரால் காப்பாற்றிக்க முடியல. இதில் வந்து எங்கள் கூட்டணி உடைக்கிறதெல்லாம் நடக்காத காரியம். ஏனென்றால் இது கொள்கை கூட்டணி. 2018 அந்த கூட்டணி அமைச்சு இது வரைக்கும் எத்தனை தேர்தலுக்கு வெற்றி பெற்றிருக்கிறோம், எத்தனை கட்சிகளுக்கு அங்கீகாரம் பெற்றுக் கொடுத்திருக்கிறோம். இதெல்லாம் நம்முடைய திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைவர் தளபதி தமிழ்நாட்டின் முதலமைச்சராக அவர்களால் சாத்தியமானது. அது அவர்களுக்கும் தெரியும்.
ஒருவேளை இப்போ அந்த பிரச்சனை காரணமா தான் இப்போ வந்து அன்வர் ராஜா, மருது அழகுராஜ் இவங்கெல்லாம் வந்து திமுகவில் இணையிறது வாடிக்கையா இருக்கா?
நான் தான் சொல்றேன், என்ன மக்கள் இணைஞ்சிட்டு இருக்காங்க. அதை பார்த்து அரசியல்வாதிகளும் இப்பயே சரி இந்த பக்கம் போயிடலாம், எப்படி இனிமேல் திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி தான் கடைசி வரைக்கும் நடக்க போகுதுன்றதுனால அவங்களும் இப்பயே வந்து சேர்றாங்க நிறைய பேர்.
அதிமுக ஒருங்கிணைப்பு சாத்தியமாகுமா? அதுக்கான வாய்ப்பு இருக்கா? நீங்க நம்புறீங்களா?
எனக்கு பொறுத்த வரைக்கும் அது டெல்லியில தான் அவங்க கிட்ட தான் கேட்கணும், amitshah கிட்ட தான் கேட்கணும் இந்த கேள்வியை. ஏன்னா அவர் தானே அதிமுக, அகில இந்திய அதிமுகவோட பொதுச் செயலாளர் இப்போ amitshah தான் இல்லையா? அதனால தான் எம்ஜிஆர் முதலே அதுக்கு வந்து மாற்றி வச்சுட்டார் போல, அகில இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றம்.
அதனாலதான் தொடர்ந்து வந்து அவங்க பாஜகவோட கூட்டணி வைக்கிறாங்களா?
ஆமா,
அது எந்த மாதிரியான கூட்டணியை நீங்க பாக்குறீங்க?
பொருந்தாத கூட்டணியின் மக்களே ஒவ்வொரு எலெக்ஷன்லையும் தீர்ப்பு கொடுத்துருக்காங்கல்ல. 2019 மரணடி கொடுத்தாங்க, 2021 மரணடி கொடுத்தாங்க. அப்புறம் 2024 ரெண்டு பேரும் அப்படியே சும்மா வேஷம் போட்டாங்க தனியாக நிற்கிற மாதிரி, அதுக்கும் மரணடி கொடுத்துருக்காங்க. இப்போ அவங்க கூட்டணியாக சேர்ந்து வந்தாலும் சரி, தனித்தனியாக வந்தாலும் சரி, திராவிட முன்னேற்ற கழக வெற்றியை யாராலும் தடுக்க முடியாது.
இப்ப இந்த மாதிரியான ஒரு சூழல்ல இன்னொரு பக்கம் தவெக தமிழக வெற்றி கழகம் வந்து தொடர்ந்து வந்து திமுகவுடைய பிரதான எதிரி நாங்க தான், எங்களுடைய களம் தான் இன்னைக்கு வந்து பெருசா இருக்கு, 2026 அப்படிங்கிறது வந்து திமுக வெர்சஸ் தவெக தான் அப்படின்னு சொல்றாரு. ஒரு குடும்ப அரசியல் அப்படின்ற மாதிரியான விமர்சனங்களை முன்வைக்கிறாரு. அவருடைய விமர்சனங்களை நீங்க எப்படி பாக்குறீங்க?
அவரை பற்றிலாம் பேசுகிற அளவுக்கு இன்னும் அவர் பெரிய இதுவாக ஆகலைன்னு நினைக்கிறேன். அரசியல் தான், அவர் ஒரு சினிமா நடிகர் தான். அவர் வந்து எப்படி வந்தார் சினிமாவில்? அவங்க அப்பா டைரக்டராக இருந்தார். ஒரு 10 படத்தை அவங்க அப்பாவே டைரக்ட் பண்ணார். அதெல்லாம் எல்லா கதையும் எல்லாருக்கும் தெரியும். அவர் எப்படி சினிமாவுக்கு வந்தார் எல்லாம் தெரியும். இப்போ எந்த படம் ஓடலைன்னு எல்லாம் தெரியும். எதனால அவர் வந்து இப்போ அரசியலுக்கு வந்து அவர் யார் பின்னாடி வந்து இயக்கிக்கிட்டு இருக்காங்கன்னு எல்லாருக்கும் தெரியும். பாரதிய ஜனதாவின் பி டீம் தான் விஜய். சிறுபான்மை வாக்குகள் எல்லாம் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு 100% வந்து கொண்டிருக்கும் என்றால் அதெல்லாம் எப்படியாவது முயற்சி செய்து ஏதாவது அதில் கொஞ்சம் ஒரு 5% 10% பிரிக்க வைக்கலாமான்னு பார்க்கறதுக்காக இந்த ப்ராஜெக்ட். இப்போ இந்த சினிமா ஒரு வருஷத்துக்கு ஒரு வருஷம் தானே அவர் ஒரு படம் நடிக்கிறார்ல, அது மாதிரி இப்போ இந்த ஒரு எலெக்ஷன் வரதுனால ஒரு வருஷத்துக்கு இந்த ப்ராஜெக்டை அவர் கமிட் ஆகிருக்கார். முடிஞ்ச உடனே எலெக்ஷன் முடிஞ்ச உடனே அவர் திருப்பி சினிமாவுக்கு போயிடுவார்.
ஆனா பாஜகவை எதிர்த்து தொடர்ந்து அவர் பேசிக்கிட்டே இருக்காரு.
எந்த இதில் பேசினாருன்னு சொல்லுங்க நீங்கள். இதை இப்போ திருவாரூரில் பேசியிருக்காரு. பாரதிய ஜனதா அவர் எங்கேயாவது ஒரு வார்த்தை எங்கேயாவது பேசியிருக்காரான்னு காமிங்க.
பிரதமர் அவர்களே அப்படிங்கிறாரு, மோடிஜி அப்படிங்கிறாரு, தொடர்ந்து வந்து இந்த திட்டங்கள் இப்படி இருக்கு, சிறுபான்மைக்கு எதிராக நீங்க வந்து இது பண்றீங்க அது பண்றீங்க அப்படின்னு சொல்றாரு.
அதுதான் நான் இப்போ ஏற்கனவே சொன்னேன் இல்லைங்களா, சிறுபான்மையின் ஓட்டு திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு வர்றதை தடுக்கிறதுக்காக இது ஒரு சின்ன ஒரு ஜிமிக் காமிச்சிட்டு.
பொதுவா இளைஞர் சக்தி விஜய் கிட்ட இருக்கா? அதை வந்து அவர் பயன்படுத்த தவறுகிறாரா, அல்லது அப்படியான ஒரு தோற்றம் வந்து இங்க கட்டமைக்கப்படுதா?
இது கட்டமைக்கப்பட்டிருக்க தோட்டம் தான், இதில் வேற எந்த இதுவும் கிடையாது. ஒன்லி மீடியா ஏன் அவருக்கு சப்போர்ட் பண்ணுறாங்கன்றது எல்லாருக்கும் தெரியும். ஏன்னா பாரதிய ஜனதா அரசாங்கம் எல்லாம் மீடியாவை கையில் வச்சுக்கனால அவங்க வந்து அவருக்கு சப்போர்ட் பண்ணுறாங்க. மீடியா மட்டும்தான் அந்த வேன் முன்னாடி ஒரு 500 பேர் அப்படியே ஒரு 1 கிலோமீட்டர் அந்த 500 பேர் நடந்து போய் ஒரு கூட்டம் இருக்க மாதிரி காமிச்சிட்டு இருக்காங்க. இதை பார்த்தெல்லாம் நாங்கள் வந்து இந்த சலசலப்புக்கெல்லாம் அஞ்சுறதா திராவிட முன்னேற்ற கழகம்.
பொதுவா இப்போ இப்படியான விஷயங்கள் பார்க்கும்போது 2026 தேர்தல் களத்துல திமுக தலைமையிலான கூட்டணி எத்தனை தொகுதிகளில் வந்து வெற்றி பெறும் அப்படின்ற நீங்க கணிக்கிறீங்க?
கண்டிப்பாக 200க்கும் மேற்பட்ட தொகுதிகள் கண்டிப்பாக வெற்றி பெறுவோம்.
அதுல வந்து இப்போ கூட்டணி கட்சிகள்லாம் தொடர்ந்து வந்து இந்த சீட்டு கேட்கும் போது நிறைய சிக்கல் வரும், தொகுதி பங்கீடுல வந்து சிக்கல் வரும்னு நிறைய பேர் எதிர்பார்த்துட்டு இருக்கும்போது, எதிர்கட்சிகள் இப்பயே சொல்லிக்கிட்டு இருக்கும்போது அதை வந்து எப்படி தலைமை அணுகும் அப்படின்னு நினைக்கிறீங்க?
எங்க தலைவருக்கு தெரியாத அரசியலாங்க. ரெண்டா இந்த கூட்டணியை கிட்டத்தட்ட ஒரு 8 வருஷமா வந்து மிக வெற்றிகரமா இந்த கூட்டணியை நடத்தி கொண்டிருப்பார் எங்க தளபதி. அவருக்கு தெரியும் யாருக்கு எத்தனை சீட்டு கொடுக்கணும்னு. கண்டிப்பா இந்த கூட்டணி அவர் மிக சிறப்பாக வழிநடத்தி இந்த தேர்தலையும் மிகப்பெரிய வெற்றி பெறுவார் அவர்.
கோஷ்டி பூசல் திமுக இருக்கு அப்படின்ற விமர்சனங்கள் தொடர்ந்து முன்வைக்கப்படுது ஒவ்வொரு மாவட்டம் பொறுத்த வரைக்கும். அதை நீங்க எப்படி பாக்குறீங்க? நிஜமாவே அப்படி ஒரு விஷயங்கள் எப்படி வந்து தீர்மானிக்கப்படுது?
அப்படியெல்லாம் கிடையாது. நான் இப்போ சொன்ன பாருங்க, இப்போ ஏடிஎம்கே இத்தனையா உடஞ்சி போயிருக்குங்க.
அது உட்கட்சி பூசல்.
எங்க அது உட்கட்சி, எங்க கட்சியில் அந்த மாதிரி ஒரு கோஷ்டி, எல்லாருமே ஒரே கோஷ்டி தான், தலைவர் கோஷ்டி, அவ்வளோதான். திமுக கொள்கையை ஏற்றுக்கொண்ட தலைவர் கோஷ்டி தான் எல்லாருமே.
Gautham Sigamani மாநில அரசியல், அதாவது சட்டப்பேரவை தேர்தலில் 2026 நிக்க போறாரா? அதற்கான வாய்ப்பு எந்த அளவுக்கு இருக்கு?
அதெல்லாம் என்ன நம்ம கையில கிடையாதுங்க. அது அது தலைவர் முடிவு பண்ணணும், கட்சி முடிவு பண்ணணும். நம்மளை பொறுத்த வரைக்கும் கட்சி வேலை செய்யணும், அவ்வளோதான். நம்மால் கட்சிக்கு என்ன லாபம் அப்படின்னு பார்க்க தான் Gautham Sigamani அண்ணன் பேரறிஞர் அண்ணா சொன்னது போல், கட்சியால் நமக்கு என்ன லாபம் எல்லாம் அதுக்கப்புறம் கொடுத்தா நிற்போம், கட்சி வேலை செய்யணும்னா கட்சி வேலை செய்வோம். இதுதான் ஒரு தொண்டன், அத்தனை தொண்டனும், நான் மட்டும் இல்லை, எல்லா தொண்டனுக்கும் அதுதான் விருப்பம்.
பொதுவாக வந்து விக்கிரவாண்டி அல்லது திருக்கோவிலூர் தொகுதி, இந்த இரண்டு தொகுதிகள் வந்து டிக் பண்ணியிருக்காங்க. உடன்பிறப்புகள் வந்து கௌதம் சிகாமணிக்கு நிறைய ஆதரவு கொடுத்திருக்காங்க. ஸோ தலைமை வந்து இந்த ரெண்டு தொகுதிகள் ஏதாவது ஒரு தொகுதியில டிக் பண்ணும்போது அவருடைய செல்வாக்கை நிரூபிப்பார் அப்படின்ற தகவல்கள்லாம் வட்டாரங்கள்ல வந்து வருது. இது எந்த அளவுக்கு நீங்க வந்து பாக்குறீங்க?
இந்த பற்றி எனக்கு எதுவும் தெரியாது. நான் கட்சி வேலை செஞ்சுட்டு இருக்கோம், அவ்வளோதான். எனக்கு வந்து முதல் 4 தொகுதி இருந்தது, இப்போ 2 தொகுதி இருக்கு. அதில் கழகத்தில் யார் வேட்பாளராக தலைவர் நிறுத்துறாரோ அவரை வெற்றி பெற வைக்க வேண்டியது ஒரு மாவட்ட கழக பொறுப்பாளராக என்னுடைய கடமை. அந்த பணிகளை தான் நான் அன்றிலிருந்து செய்து கொண்டிருக்கிறேன். அடுத்ததும் இதே தான் செய்து கொண்டிருப்போம்.
முன்னாள் அமைச்சர் பொன்முடியிடம் இருந்தும் முதலமைச்சர் ஸ்டாலினிடம் இருந்தும் நீங்கள் கற்றுக்கொண்ட அனுபவங்கள் எதையா சொல்லலாம்?
கண்டிப்பாக உழைப்பு அண்ட் கொள்கை, கொள்கை பிடிப்பு. அது சின்ன வயசுலேருந்தே எங்கள் அப்பாட்டேருந்து நான் அதை கற்றுக்கிட்டது. என்ன ஆனாலும் கொள்கையிலேருந்து மாறக்கூடாது, சமரசம் செய்யக்கூடாது, அது மிக மிக முக்கியம். அதே போல் தான் இன்றைக்கும் இருக்கும், அன்னையிலேருந்து இன்னைக்கு வரைக்கும். எவ்வளோ கீழே போனாலும் சரி, எதுவாக இருந்தாலும் சரி, அந்த கொள்கையிலேருந்து மாறக்கூடாது. அதுதான். பொறுப்பு இருந்தாலும் பதவி இருந்தாலும் இல்லாவிட்டாலும் அந்த இதுலேருந்து மாறக்கூடாது. தலைவர்கிட்ட இருந்து உழைப்பு, அதான் ஏற்கனவே சொன்ன தலைவராலேயே, தலைவர் கலைஞராலேயே பாராட்டப்பட்ட அந்த உழைப்பு எப்படி இன்னைக்கு வரைக்கும் உழைச்சிட்டு இருக்காரு பாருங்க. 70 வயசுக்கு மேலே ஆகுது, இவ்வளோ பண்ணணும்னு தேவையில்லை இல்லையா? ஒரு முதலமைச்சராக இருக்காரு, தமிழ்நாட்டினுடைய கட்சி திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைவராக இருக்கிறார், 50 வருடங்களுக்கு மேலாக அனுபவம் பெற்றிருக்கிறார். ஆனாலும் இன்னும் அப்படி உழைச்சிட்டு இருக்கார். அதை பார்த்து நாங்கள்லாம் கற்றுக்குறோம், சரி நம்மளும் அவரை மாதிரி உழைக்கணும் அப்படின்னு சொல்லி.
கலைஞர் கருணாநிதி அவர்கள், முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள், துணை முதலமைச்சர் உதயநிதி அவர்கள், இந்த மூன்று தலைமுறையோடு சேர்ந்து பழகுற வாய்ப்பு வந்து உங்களுக்கு கிடைச்சிருக்கு. இப்போ கலைஞரோட நெருக்கமாக பழகுற வாய்ப்பு அப்பா பொன்முடி அவர்களுக்கு கிடைக்கிற போது நீங்களும் சேர்ந்து பழகுற வாய்ப்பு இருக்கும். பொதுவாக சொல்லுவாங்க, விழுப்புரம் பக்கம் வந்துட்டாவே பிரச்சாரம் சுற்றுப்பயணம் வந்துட்டாவே உங்க வீட்டுக்கு வராம போக மாட்டாரு, சாப்பிடாம போக மாட்டாரு அப்படின்ட்டு. அப்போ நெருங்கி பழகுற வாய்ப்பு கிடைக்கும் போது கலைஞர் உங்களுக்கு ஏதேனும் அறிவுரை சொல்லியிருக்காரா?
அதாவது நீங்கள் சொன்னது உண்மைதான். தலைவர் கலைஞர் அவர் இருக்க வரைக்கும் எப்போ விழுப்புரம் பக்கம் அதை நீங்கள் சொன்ன மாதிரி கிராஸ் பண்ணாலும் நம்ம வீட்டில் தான் வந்து சாப்பிட்டு போவார். அது அந்த மீன் குழம்பு வந்து அவருக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். விரால் மீன் குழம்பு, அது எங்கள் அம்மா விரால் மீன் குழம்பு வைப்பாங்க, ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அவருக்கு. எப்போ அந்த பக்கம் போனாலும் நம்ம வீட்டில் தான் வருவார். வீட்டுக்கு வந்து சாப்பிட்டுட்டு அங்கே ரெஸ்ட் எடுத்து தான் அடுத்த ஃபங்க்ஷனுக்கு தலைவர் போவோம். இது வரையும் பல வாட்டி அந்த மாதிரி நடந்திருக்கு. நாங்கள்லாம் சின்ன அப்பையிலேருந்தே அவர் கூட இருப்போம். எனக்கு ஒரே ஒரு மிகப்பெரிய வருத்தம் இன்னைக்கு வரைக்கும் இருக்கு என்னன்னா, இது வரைக்கும் எல்லாரு கூடயும் ஒரு நல்ல நல்ல ஃபோட்டோ, இப்போ தளபதி கூட எல்லாரு கூடயும் நல்ல நல்ல ஃபோட்டோ, இது வரைக்கும் தலைவர் கலைஞர் கூட ஒரு ஃபோட்டோ கூட தனியாக ஒரு நல்ல ஃபோட்டோன்னு இது வரைக்கும் நான் எடுக்கல. ஏன்னா நாங்கள் வந்து அவரை ஒரு ஒரு மேலே இதுலேருந்து நம்ம வீட்டிலே தான், எங்கள் வீட்டிலேயே தங்கியிருப்பார், எங்கள் வீட்டிலே தான் இருப்பார். ஆனால் நிறைய நூற்றுக்கணக்கான பேர் வந்து அப்போ ஃபோட்டோ எடுத்துகிட்டு இருப்பாங்க. ஆனால் எங்களுக்கு வந்து அந்த இது தோணாது. அதாவது நாங்கள் வந்து அவரை வந்து குடும்பத்தில் எங்கள் தாத்தா, சரி நம்ம தாத்தா தானே அப்படின்ற மாதிரி ஒரு இது இருந்துகிட்டே இருந்துச்சு தவிர ஒரு இது கூட கடைசி வரைக்கும் என்கிட்ட ஒரு நல்ல ஃபோட்டோவே கிடையாது.
குடும்பத்துல ஒருத்தராகவே பார்த்தீங்க.
அதுதான் எனக்கு மிகப்பெரிய வருத்தம் அந்த இதில். அது தளபதி பார்த்தீங்கன்னா அவர்லாம் எங்களை வந்து ஒரு ரொம்ப பர்சனலாகவே மிக முக்கியமான என்னென்னா, எனக்கு தாடி வச்சுட்டு தான் ரொம்ப பிடிக்கும். நான் எப்பயுமே தாடி வச்சுட்டு தான் இருப்பேன். கடைசியாக இப்போ ஒரு 6-7 மாதத்துக்கு முன்னாடி ஒரு தலைவரை போய் முதலமைச்சர் போய் சந்திக்கும் போது சொன்னார், நீ தாடி எடுத்துரு அப்படின்னு சொல்லிட்டார். சரி உடனே வந்து எடுத்துட்டேன். சரி ஒரு 2-3 மாதம் அப்படியே அப்புறம் அப்படியே ஷேவ் பண்ணிட்டு இருந்தேன். அப்புறம் திருப்பி தாடி வைக்கிறேன் போல இருந்துச்சு, திருப்பி தாடி வச்சுட்டு இருந்தேன். இப்போ ஒரு மாதத்துக்கு முன்னாடி திருப்பி தலைவரை போய் பார்க்க போனேன். அந்த தாடி வச்சுட்டு ஃபஸ்ட்டு பார்த்தவொடனே என்ன கேட்டார், உள்ளே வந்தானே நான் நின்று வணக்கம் வச்சேன்னே, தாடி எடுக்க சொன்னல எடுத்தல திருப்பி ஏன் வச்சிருக்கேன் அப்படின்னாரு. சரி சாய் தலைவரேன்னு சொல்லி திருப்பி வந்து எடுத்துட்டேன். அவ்வளோதான், இனிமேல் தாடியே வைக்கக்கூடாது முடியும். அந்த அளவுக்கு பர்சனலாக எங்கெல்லாம் நோட் பண்ணுவார். அது ரொம்ப ஒரு குடும்ப தலைவர் மாதிரி தான் அவர் அந்த இதில்.
உதயநிதி வந்து என்ன உடன் பிறவாத சகோதரர் அப்படிங்கிற மாதிரி தான் அவங்களை தொடர்ந்து சொல்றார். அவரோட பயணங்கள், அனுபவங்கள் எப்படி?
அது நாங்கள் ஏற்கனவே சொன்னது போல் நாங்கள் வந்து சின்ன வயசுலேருந்தே நாங்கள்லாம் நல்லா பழகியிருக்கோம். கிரிக்கெட் விளாடுவோம், ஷட்டில் விளாடுவோம், எல்லாருமே நாங்கள் சின்ன வயசுலேருந்தே பழகியிருக்கோம். அதே போல் நான் 2003 வந்து விழுப்புரத்தில் இந்த தளபதி நற்பணி மன்றம் சார்பாக ஒரு மாநில லெவலில் ஒரு ஷட்டில் காக் டோர்னமெண்ட் வச்சுருந்தேன். நான் நடத்தினேன் அப்போ. அது தலைவரோட பிறந்தநாளுக்கு தான். தமிழ்நாடு முதலமைச்சர் அவரோட பிறந்தநாள் 50வது பிறந்தநாளுக்காக விழுப்புரத்தில் நடத்தணும், மிகப்பெரிய லெவலில் நடத்தணும். அப்போ வந்து தலைவர் கலைஞர் இருக்கார். அப்போ வந்து இவர் தான் துணை முதலமைச்சர் அவர் தான். அப்போ நாங்கள் சீஃப் கெஸ்ட்டாக நான் கூப்பிட்டோம். அப்போவே அவர் வேணாம் வேணான்னார். எதுக்கு நான்ட்டு. இல்லை இல்லை நீங்கள் வரணும், இது விளையாட்டு இது தானே, அது தளபதி பிறந்த நாளுக்காக, அதனால் நீங்கள் விளையாட்டு இதுக்கு தான் வரணும், நீங்கள் தான் வரணும்னு சொல்லி நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அவர் கலந்து கொண்ட வெளி மாவட்டத்தில் கலந்து கொண்ட முதல் நிகழ்ச்சினா அதுதான். 2003 கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 22 வருஷத்துக்கு முன்னாடி. அப்போ வந்து எங்களுக்கெல்லாம் 2001 எனக்கு ஜான்வரியில் மேரேஜ் ஆச்சு, 2002 அப்புறம் ஃபெப்ரவரியில் அவருக்கு மேரேஜ் ஆச்சு. அப்போல்லாம் நாங்கள் நிறையா டின்னருக்கெலாம் போவோம். அந்த மாதிரி வந்து இந்த ஃபங்க்ஷனுக்கு வந்து நான் அவரை விழுப்புரத்துக்கு கூப்பிட்டு வந்து மிகப்பெரிய ஒரு ஃபங்க்ஷன் பண்ணோம். அதை வந்து அவர் எப்பயுமே சொல்லி காமிப்பார், நிறையா பொதுக்கூட்டத்தில் சொல்லி காமிப்பார், மீட்டிங்லாம் சொல்லுவார். முதல் முதல் நான் கலந்து கொண்ட வெளி மாவட்டத்தில் கலந்து கொண்ட நிகழ்ச்சி, கட்சி நிகழ்ச்சி, பெரிய நிகழ்ச்சின்னா அது விழுப்புரத்தில் வந்து ராஜேஷ் நடத்தினது தான் அப்படின்னு சொல்லுவாங்க. இன்னைக்கு கூட பார்த்தீங்கன்னா என்னெல்லாம் ராஜேஷ் தான் கூப்பிடுவாங்க. தலைவர் ராஜேஷ் தான் கூப்பிடுவாரு. ஏன்னா என் வீட்டில் என் பேர் ராஜேஷ். இது யாருக்கும் நிறைய பேருக்கு தெரியாது.
ஸோ ஒரு குடும்பத்தில் ஒருத்தராக இருந்துதான் உங்களை பார்க்குறாங்க, அந்த மாதிரி தான் பேசுறாங்க, ட்ரீட் பண்றாங்க. 2026 தேர்தல் களத்தை பொறுத்தவரையில் தமிழ்நாட்டு மக்களுக்கு திமுக சொல்ல விரும்புகிற செய்தி என்ன? வேறு ஏதேனும் ஆபத்து தமிழ்நாட்டை சூழ்ந்திருக்கிறதாக நீங்க நினைக்கிறீங்களா?
கண்டிப்பா. அதுக்கு தான் இன்னைக்கு வந்து தமிழ்நாட்டை தலைகுனிய விடமாட்டோம்னு தலைவர் வந்து இன்னைக்கு அறிவிச்சு இன்னைக்கு கோடான கோண பேர் இன்னைக்கு அதை உறுதிமொழி எடுத்திருக்கோம். நீங்க பார்த்துருப்பீங்க, அண்ணா பிறந்த நாள் அன்னைக்கு 15ஆம் தேதி ஒவ்வொரு பூத்துலையும் உறுதிமொழி எடுத்துக்கிட்டோம். அதே போல் இப்போ 20, 21 தமிழ்நாட்டில் நடந்துச்சு கூட்டம், ஒவ்வொரு மாவட்டத்தில் பொதுக்கூட்டத்தை 74 மாவட்டம் நடந்துச்சு.
பொதுக்கூட்டங்கள் எல்லாமே ஒவ்வொரு மாவட்டத்திலும் நடந்தது.
இப்போ எங்கள் மாவட்டம் நான் நடத்தின கூட்டத்தை மட்டும் 9,000 பேர் டு 10,000 பேர் கலந்துட்டாங்க. உறுதிமொழி எடுத்தோம். அந்த இதில் தமிழ்நாட்டை தலைகுனிய விட மாட்டோம். யாருக்கிட்ட இருந்து பாசிச பாரதிய ஜனதா எப்படியாவது தமிழ்நாட்டில் வந்து உள்ள பூந்துடணும், தமிழ் மக்களை எப்படியாவது அடிமைப்படுத்த விட வேண்டும் என்பதற்காக தான் ரொம்ப நாளாக முயற்சி பண்ணிட்டு இருக்காங்க. தமிழ்நாட்டை திராவிட முன்னேற்ற கழகம் என்ற ஒரு எஃகு கோட்டை இருக்கிறதுனால அவங்களால உள்ள வர முடியல. இந்த கோட்டை தலைவராக தளபதி இருக்கிறார். மக்களை என்றென்றும் அவர் காப்பார். ஆனால் தமிழ்நாட்டு மக்கள் எதை பற்றியும் கவலைப்படவில்லை, தேவையில்லை. தலைவர் பின்னால் நின்றால் போதும்.
ஒரு நிறைவான பேட்டி சார், நிறைய கருத்துக்களை சொல்லியிருக்கீங்க, நன்றி.
நன்றி.
நேயர்களை, மீண்டும் ஒரு ஆளுமையோடு இதே போன்ற ஒரு அரசியல் பரபரப்பான ஒரு பேட்டியை நம்ம வந்து சந்திக்கலாம். நன்றி.